இயேசு பிறக்கிறதுக்கு முப்பத்தோரு வருஷம் முன்னால திருவள்ளுவர் பிறந்துட்டார். இன்னைக்கு இயேசுநாதருக்கு ரெண்டாயிரத்தி இருபது வருஷம். திருவள்ளுவர் இருந்தா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தோரு வருஷம். இயேசுவுக்கு முப்பத்தோரு வருஷம் முன்னால பிறந்தவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் ஆண்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. திருவள்ளுவருக்கு முன்னால சங்க காலம். சங்க காலத்திலே பத்து பாட்டு எட்டு தொகை. இந்த எட்டு முதல்ல பத்து பாட்டு எட்டு தொகை, அது பதினெண் மேல் கணக்கு. அப்புறம் பதினெட்டு நூல், அதுதான் பதினெண் கீழ்கணக்கு. இந்த பத்து பாட்டு எட்டு தொகையில பத்து பாட்டுல முதல்ல இருக்கிறது திருமுருகாற்று படை, அது முழுக்க முருகனுக்கு. அன்னைக்கே பாடியாச்சு. எட்டு தொகையில பரிபாடல் முருகனுக்கு எட்டு பாட்டுக்கு இருக்கு. பரிபாடல் எட்டு பாட்டு முருகனுக்கு. எப்ப? ரெண்டாயிரத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. குறுந்தொகையிலே கடவுள் வாழ்த்து செய்யுள் முருகனுக்கு. பாட்டை சொல்றேன், அர்த்தம் சொல்ல நேரம் இல்லை. அடுத்த ஆண்டாவது ஜெயபாலன் என் மேல் கருணை கொண்டு கொஞ்சம் சீக்கிரம் இந்த பேச்ச போட்டாருன்னா இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்றேன். தாமரை உறையும் காமர் சேவடி பவளத்தன்னமேனி திகழொளி குன்றியேக்கும் உடுக்கை குன்றின் நெஞ்சு வகை எறிந்த அம்சுடர் நெடுவேல் சேவலங்கொடியோன் காப்ப ஏம வைகல் எய்தின்றால் உலகே. எப்ப பாடின பாட்டு? சங்க காலம். திருமுருகாற்று படைக்கு அடுத்து எட்டு தொகையில உள்ளது பரிபாடல். அது அதுக்கு அதை ஒட்டி உள்ளது குறுந்தொகை. குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து செய்யுள் ஆறு வரி ஆறு செய்தி அஞ்சு நிலம் முருகனுக்கு வாழ்த்து. அற்புதமான பாட்டு அப்ப பாடுனது. இவங்கெல்லாம் அருணகிரியாருக்கு முன்னால. சிலப்பதிகாரத்துல இருக்கா? இருக்கு சார். சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் ஏரகமும் நீங்கா இறைவன் கை வேலன்றே. திருச்செந்தூர், திருச்செங்கோடு, திருப்பரங்குன்றம், திரு ஏரகம், இவ்வளதையும் ரெண்டு வரியில சமண முனிவர் இளங்கோவடிகள் சமணர் அவர் பாடுறார். இதெல்லாம் எப்ப? சங்க காலம். இவ்வளவு பேரு அருணகிரிக்கு முன்னால. திருமந்திரம், இது திருமூலர் படம் வச்சிருக்க, ஏன் வச்சீங்க? முருகன் அடியாரத்தானே வைக்கணும். திருமூலர் முருகனை பாடினாரா? பாடாட்டி ஜெயபாலன் வைப்பாரா? பாடியிருக்க. எந்தைக்கு முன்னே இரு மூன்று வட்டமாய், யாரு? எந்தை சிவபெருமானுக்கும் எந்தை பிரானுக்கு இரு மூன்று வட்டமாய் யாரு தோன்றினால்? சண்முகம் தோன்றலால். தந்தைக்கு முன்னே சண்முகன் தோன்றலால். அப்பாவுக்கு அஞ்சு முகம், எங்க ஆளுக்கு ஆறு முகம். சும்மா இல்ல. பிரம்மா சிவபெருமான கும்பிட போனவர் முருகனை பார்க்காம போயிட்டாராம். முருகன் இங்கே இருக்கார். வீரபாகு, வீரபாகு யாரு தெரியுமா? நம்ம ஜெயபாலனுக்கு மாறன் எப்படியோ முருகனுக்கு வீரபாகு அப்படி. சரிதான் ஐயா? ஆஹ், வீரபாகு வந்துட்டார். அந்த போறார நாலு தலையோட அந்த ஆள் யாரு? பிரம்மா. புடிச்சு கொண்ட இங்கே அவர் ஒதுங்கி போறாரு. இந்த குழந்தை சின்ன பையன், நான் பார்க்க பிறந்த பையன், இவனை என்ன கும்பிடுறது? இந்த மனசுக்குள்ள இருக்குமில்லது. அப்படியே விலகினாரா? இவர் என்ன பண்றார்? புடிச்சு கொண்டா போனாராம், கூப்பிட்டாராம், பிரம்மா வந்தாராம். வாரியார் சுவாமி சொல்லுவார், ஏன் நாலு முகம் உன்னை ஆறு முகம் கூப்பிடுதுன்னாராம். இதான் வாரியார். ஏன் நீ உனக்கு நாலு முகம் தாண்டா, எங்களுக்கு ஆறு முகம் தான். அவங்க அப்பாவுக்கு கூட அஞ்சு முகம் தாண்டா. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்றோதுவார்பும். சரியா போச்சா? எந்த இவரானுக்கு இருமூன்று வட்டமாய் தந்தைக்கு முன்னே சண்முகன் தோன்றலால் மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீர். என்னமோ சிவபெருமானுக்கு பிள்ளை முருகன் சொல்றீங்களே, இல்லடா, முருகனுக்கு பிள்ளை தாண்டா சிவபெருமான். ஆமா, முருகனுக்கு ஆறு முகம், இவருக்கு அஞ்சு முகம் தாண்டா. மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொண்டீர். எடுத்து பாருங்க திருமூலர் திருமந்திரம். நான் திருமந்திரத்துக்கு வாழ்க்கப்பட்டு அறுபது வருஷம் ஆச்சு. என்னுடைய பதினேழாவது வயசுல திருமந்திரம் படிக்க ஆரம்பிச்சேன். உடனே எனக்கு என்ன வயசுன்னு கணக்கு போட்டுறாதீங்க. பதினேழாவது வயசுல திருமந்திரம் படிக்க ஆரம்பிச்சேன். இப்போ அறுபது வருஷம் முடிஞ்சு போச்சு. தெளிவா கணக்கு போட்டிருப்பீங்களே, போனா போகுது, அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. அதுக்கப்புறம் திருவாசகத்துல இருக்கா? நான் சொல்லிட்டேன் ஒரு வகுப்புன்னு, நீங்க பல நாள் தேடணும். திருவாசகத்துல பிள்ளையார பத்தி இருக்கா? கிடையாது. பிள்ளையார் வணக்கம் வர்றதுக்கு முன்னால் தோன்றியது திருவாசகம். அதனாலதான் மூணாம் நூற்றாண்டுக்கு தள்ளுறார் மறைமலை அடிகள். முருகனை பத்தி திருவாசகத்தை இருக்கா? இருக்கு. எத்தனை இடத்துல இருக்கு? அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாட்டுல ரெண்டு இடத்துல இருக்கு. பாலகனார்கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோலச்சரையற்கே உந்தி வர குமரன் தந்தாதைக்கே. யாரு குமரன் தந்தாதை? சிவபெருமான். இருக்கா? நல்வேலன் தாதை திருப்பொற்சுண்ணத்துல நல்வேலன் தாதை திருவாசகத்துல இருக்கு. அப்புறம் தேவாரத்துல ஆட எங்க அம்மா தேவாரத்துல நூறு இடத்துக்கு மேல முருகன் பெருமை. சம்பந்த சுவாமி, அப்பர் சுவாமி, சுந்தரர். அப்பர் தான் அதிகமா பாடுறார்.
நங்கடம்பனை பெற்றவள் பங்கில், நம் கடம்பனை, நம்ம கொடுத்த கடப்ப மாலையை சூடிய முருகப்பெருமானை பெற்ற உமாதேவியை ஒரு பங்கில் வைத்தவன் நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன். தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சொல்றாரா இல்லையா? இன்னும் தெரியுமா, நம்ம நம்ம வள்ளிய கல்யாணம் பண்ணிக்கிட்டவன். என்ன வள்ளி என்ன இவருக்கு சொந்தக்காரியா? அப்பர் சுவாமி பாட்டுங்க. கள்ளி முதுகாட்டில் ஆடி கண்டாய், காலனையின் காலால் கடந்தான் கண்டாய், புள்ளி உளை மானின் தோலான் கண்டாய், புலி உரி சேராடை புனிதன் கண்டாய், வெள்ளி மிளிர் பிறை முடிமேல் சூடி கண்டாய், வெண்ணீற்றான் கண்டாய், நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய். நம்ம திருச்செந்தூர்ல இருக்க வள்ளியினுடைய வீட்டுக்காரருக்கு இவர் அப்பா. அப்ப யாருக்கு பெருமை? வள்ளியினுடைய வீட்டுக்காரருக்கு இவர் அப்பான்னு சிவபெருமான சொன்னா யாருக்கு பெருமை? என்னங்க, ஒரு ஐயாவை வச்சு அம்மாவை சொல்றோம், இவர் தான் சம்பந்தன் செட்டியார். இது அவர்.